அரியானை அந்தணரும் சிந்தையானை அருமறையின் அகத்தானை அணுவை யாருக்கும் தெரியாத தத்துவனை தேனை பாலை திகழ் ஒலியை தேவர்கள் தம் கோனை மற்றும் கரியானை நான்முகனை கனலை காற்றை கனை கடலை குலவரையை கலந்து நின்ற பெரியானை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் புறவானாளே. சிலப்பதிகாரத்தை கடவுட்காப்பியம் எனவும் தெய்வக்காப்பியம் எனவும் நான் ஏன் கொள்கிறேன் என்பதை பற்றி நேற்று பேசினேன். அது தொடர்பாக சில கருத்துக்களை சொன்னேன். நான் நேற்று சொன்ன அந்த செய்திகள் மொத்தமாக சிலப்பதிகாரத்தின் ஒரு முன்னுரையாகவே இருக்க காணலாம். அதை ஒரு முன்னுரையாகத்தான் அமைத்துக் கொண்டேன். இன்றிலிருந்து ஆசிரியர் இளங்கோவடிகள் தன் காவியத்தை எவ்வாறு கொண்டு செல்லுகின்ற, அவர் கொண்டு செல்லுகின்ற அந்த முறையிலேயே தொடக்கத்திலிருந்தே பார்க்கலாம் என்று கருதுகிறேன். சிலப்பதிகாரம் புகார்காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் என மூன்று பெரும் பிரிவுகளை உடையது. புகார் காண்டத்தில் 10 பகுதிகள், மதுரை காண்டத்தில் 13 பகுதிகள், வஞ்சி காண்டத்தில் 7 பகுதிகள், ஆக மொத்தம் 30 பகுதிகள். இந்த 30 பகுதிகளிலே கதை என்ற பின் ஒட்டு சொல்லுகின்ற, உதாரணமாக கணாத்திரம் உரைத்த காதை, நாடுகாண் காதை என்று அந்த காதை என்ற சொல் பின் வந்து சேரும்படியாக இருக்கின்ற பகுதிகள் அதிகம். காதை என்ற சொல் இல்லாமல் புகார் காண்டத்திலே மங்கள வாழ்த்து பாடல், கானல் வரி இரண்டு என்று சொல்லப்படுகின்ற இரண்டு பகுதிகளை பார்க்கலாம். மதுரை காண்டத்தில் வேட்டுவ வரி, ஆய்ச்சியர் குரவை, துன்பமாலை, ஊர்சூழ்வரி, வஞ்சின மாலை என்று சொல்லப்படுகின்ற அந்த 5 பகுதியிலே காதை என்ற சொல்லை நாம் காண முடியாது. வஞ்சி காண்டத்தில் குன்றக்குறவை. ஆக இந்த 3 காண்டத்திலையும் சேர்த்து 8 பகுதிகளில் காதை என்ற சொல் இல்லை. காதை என்று சொன்னால் என்ன? கதையினுடைய பகுதி காதை, கதையை சொல்லுகின்ற பகுதி காதை. அப்படி என்றால் இந்த மற்ற 8 பகுதியிலே கதை சொல்லப்படவில்லையா என்று சொன்னால் அப்படியும் சொல்ல முடியாது. ஆனால் முழுவதுமாக கதையை அப்படியே பிரித்து கொண்டு சேர்த்து கொண்டு வகுத்து கொண்டு செல்லுகின்ற பாங்கு அவற்றில் இருக்காது. ஒரு சில இடங்களிலே அந்த கதைக்கான கரு இருக்கும், கதைக்கான ஒரு செய்தி இருக்கும். ஆதலால் அதை கதை என்ற அந்த வார்த்தையை அவர் சேர்க்க இல்லையோ என்று எண்ண தோன்றுகிறது. ஆக இந்த 30 பகுதிகளிலே புகார் காண்டம் 10 பகுதிகளை உடையது. அதுல முதல் பகுதி மங்கள வாழ்த்து பாடல். மங்கள வாழ்த்து பாடல் எடுத்த உடனேயே மங்கள வாழ்த்து பாடல் என்ற அந்த பகுதியிலே கதை இருக்காது என்று நாம் சொல்லிவிட முடியாது. கதையினுடைய களமே, கதையினுடைய கருவே, கதையினுடைய அடிப்படையே அங்கே இருந்துதான் தொடங்குகிறது. இருந்தாலும் அடிகள் அதை மங்கள வாழ்த்து பாடல் என்றே அழைக்கிறார். ஏன் அவ்வாறு அதுக்கு மங்கள வாழ்த்து பாடல் என்ற தலைப்பு கொடுத்தார் என்பதை பற்றி நாம் சிந்திப்போம். பொதுவாக மங்களம் மங்களம் அப்படின்னு ரெண்டு சொல்லு உண்டு தமிழ்ல. ஆனா ரெண்டு சொல்லிலே இருக்கக்கூடிய அந்த உச்சரிப்பை பற்றி கவலைப்படாமல் நாம் பேசிக் கொண்டிருப்போம். மங்களம் மங்களம். நாங்க இலக்கணத்துல இந்த லானாவுக்கு என்ன வித்தியாசப்படுத்தி சொல்லுவது என்று பார்த்தால் ரகர லகரம் அப்படின்னு சொல்லுவோம். லகர லகரம், ராணா என்று சொல்லப்படுகின்ற அந்த வன்னில ராணா இல்லாம மெல்லின ராணாவுக்கு பக்கத்துல வரக்கூடிய ல குலம்.
நலம் வலம் அப்படின்னு வருகின்ற பகுதியில் இருக்க லானா. இந்த ழா அப்படி என்று அழுத்தமாக சொல்லும் பொழுது அது ழகர லகரம், ழானாவுக்கு அடுத்து வருகின்ற லகரம். நாங்க வகுப்புகள் எல்லாம் இப்படி சங்கடப்படுத்தி சொல்லிக்கிறது கிடையாது. அது சின்ன லானா போடு பெரிய லானா போடுன்னு சொல்லிடுறது, அவனுக்கு அது பிரச்சனை கிடையாது. இப்ப நம்ம என்ன இந்த லானாவை பயன்படுத்தி இருக்கிறார் ஆசிரியர் இளங்கோவடிகள்னா, மங்களம், மங்கள வாழ்த்து. இப்ப சாதாரண வார்த்தையிலே வழக்கில் இருக்கிறது சுபம், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி, இன்ப நிகழ்ச்சி. மங்களம், சுபம், சுபகாரியம். சுபகாரியம்னா என்ன? மனத்துக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நிகழ்ச்சி, மனத்துக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய இன்ப நிகழ்ச்சி, அது மங்கள நிகழ்ச்சி. இப்ப கண்ணகிக்கும் கோவலனுக்கும் நடக்கக்கூடிய திருமணம் சுபகாரியம் தானே, நல்ல நிகழ்ச்சி தானே. அந்த நல்ல நிகழ்ச்சிக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள். ஆக கண்ணகி கோவலனுடைய திருமணத்திலே வந்து கலந்து கொண்டிருக்கிறவர்கள் வாழ்த்து சொல்லுவது, மணமக்களை வாழ்த்துவது என்பது இயல்புதானே. இப்படி இந்த திருமண நிகழ்ச்சியிலே மணமக்களை வாழ்த்துகின்ற பகுதி மங்கள வாழ்த்து. அடுத்து மங்களம் என்ற சொல்லுக்கு தாலி என்று ஒரு பொருள். மங்களனான் அப்படின்னு சொன்னா ஒரு மணமகளுக்கு எத்தனை லட்சக்கணக்கான ரூபாய் செலவு பண்ணி வைர வைடூரியங்களிலே ஆபரணங்களை இழைத்து இழைத்து அவருடைய கழுத்திலேயும் மார்பிலேயும் காதிலேயும் போட்டால் கூட கடைசியில் அவள் கழுத்தில் அந்த மணமகன் கட்டப்போகின்ற ஒரு அணி, ஒரு நகை, அதற்குத்தான் மங்கள அணி என்று பெயர். அதற்கு நம்ம தாலி என்று சொல்லுகிறோம். அந்த மங்கள அணியை அவன் அணிவிக்கின்ற காலத்தில் மணமக்களை நாம் வாழ்த்துகிறோம். மங்கள நிகழ்ச்சி. இந்த சுப காரியத்துக்கு நடு புள்ளியாக மங்கள நிகழ்ச்சியினுடைய நாயகத்தன்மையை கொண்டிருக்கின்ற ஒரு அணியாக இருப்பதனாலே அதுக்கு மங்களனான்.
தாலிக்கு மங்களனான் என்று பெயர். நான்னா கயிறு, அந்த தாலி என்று சொல்லப்படுகின்ற அந்த நகையை, அந்த ஆபரணத்தை அந்த கயிற்றிலே கோர்ப்பதனாலே அதுக்கு மங்கள நான். இரண்டையும் சேர்த்து தாலின்னு சொல்றோம். தாலின்னு தூக்குதுன்னு. இளங்கோவடிகள் இந்த மங்கள வாழ்த்து பாடலிலே மிக மைய புள்ளியாக அந்த ஒரு பகுதியை வைக்கிறார். ஆக மங்கள வாழ்த்து பாடல் என்று சொன்னால் திருமண நிகழ்ச்சி. அந்த திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்றவர்கள் அத்தனை பேரும் மணமக்களை வாழ்த்துகின்ற நிகழ்ச்சி. மங்களம் தாலி. அந்த தாலியினுடைய பெருமையை பேசி அது கட்டப்படுவதனாலே வாழ்த்துகின்ற பகுதி. இப்படி ரெண்டு பகுதியாக நாம் அதை எடுத்துக்கொள்வோம். இப்பொழுது முறைப்படி அவர் எப்படி கொண்டு போகிறார்னு பார்க்கிறோம். நேற்றே நான் சொன்னேன், நேற்று முன்னுரையாக சொல்லுகின்ற காலத்தில் அரசனுடைய வாழ்த்தாகவே அந்த நான்கு பகுதிகளையும் பாடல்களையும் முன்னே இருக்கக்கூடிய அந்த 3 3 3 3 வரியாக வருகின்ற அந்த சிந்தியல் அடிகளையும் அவர் கொள்ளுகிறார்.